ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தினாலே அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கு அன்போடு வாழ்த்தி வரவே இருக்கிறான் அற்புதமான நாளிலே ஒரு தேவ சத்தியத்தை கேட்டு கீழ்ப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச என்ன தெரியுங்களா மற்றவங்களை குற்றவாளி தீர்க்கிறது இல்லையா இப்ப திடீர்னு ஒருத்தர் தலைமை பொறுப்புல உட்கார வச்சுன்னு வைங்களேன் அவர் அந்த ஒண்ணம் முதல்ல என்ன பண்ணுவார் தெரியுமா அவர் யார் யாரால பிடிக்கலையோ அவங்க அவ்வளவு பேருமே தண்ணில காட்டுக்கு மாத்திடுவாரு இது ஆன்மீகத்துல நடக்குது எனக்கு தெரிஞ்ச எவ்வளோ சர்ச்சை நடக்குது தலைமை பொறுப்பு வந்துடும் வந்தவுடனே முதல் காரியம் இவருக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போடலையோ யார் யாரெல்லாம் இவருக்கு வந்து சாதகமா சொல்லுமோ தண்ணில காட்டுக்கு மாத்திரும் அவன் குற்றவாளி தீத்துருவாரு இல்லையா அதானே ஆன்மீகத்திலயும் அப்படிதான் அரசியலையும் அப்படிதான் தான் அதிகாரத்திலயும் அது ஒரு தேவையில்லாத காரியம் அதுக்காண்டவர் அழகா சொல்றாரு ஐந்து வாஸ்தார் நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள் மற்றவங்க குற்றவாளி தீர்க்கிறேன் நீ ஒரு குற்றவாளி அதை மறந்துடாத நீ எந்த உண்மையா நீ உயர்த்து முன்னுக்கு வந்ததா உண்மையா வந்ததா யோசித்து பார்க்கணும் இல்லையா ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள் எந்த அளவு அந்த அளவுதான் சொல்றாரு பாருங்க நீங்க மற்றவர்களுக்கு அளவின் அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும் நீங்க மற்றவங்களை எந்த மனித நேயத்தோடு மதிக்கணும் அந்த அளவு தான் மனித நேயம் அவங்க மனித நேயத்தை சிதைச்சா உனக்கும் சிதைக்கப்படுகிறது அதான் அளவு அப்ப நீ உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை உணராமல் கண்ணில பெரிய உத்தரம் இருக்குது இவரோட அக்கிரமம் அநியாயம் அசிங்கம் அவமானம் கேவலம் எல்லாம் அதிகமா இருக்குது அதை விட்டுட்டு இவர் பெரிய நீதிமான் மாறி நல்லமா மாறி அடுத்தவங்களை குறை சொல்றது இல்லையா ஒன்னு நீ நல்லா பிரசங்கம் பண்ணணும் இல்லைன்னா நல்லா பிரசங்கம் வைக்கணும் ரெண்டும் இல்லை இல்லையா அப்ப என்ன அர்த்தம் சொல்லுங்களேன் ஒன்னு உன்னால முடியலையே நடக்கலையே ஏதோ வாழ்ந்தமா சத்தமான்னு வாழறத விட ஒரு நாள் உண்மையா வாழ்ந்துட்டு போறது இல்லையே என்ன சொல்றாரு உன் கண்ணுக்குற உத்தரம் உனக்கு இவ்வளவு கொடுத்து உன்ன திருந்திலேயே மாறலையே கேட்கிறார் ஆண்டவர் அதை விட்டுட்டு உன் சகோதரன் கண்ணில் இருக்க துரும்பை பார்க்கிறது என்ன அவன் சரியில்லை அவன் குடும்பம் சரியில்லை அவன் மனைவி சரியில்லை அவன் பிள்ளைங்க சரியில்லை அவன் சந்ததி சரியில்லை அவன் ஜாதி மதம் சரியில்லை தேவையா இது பாருங்க அது சொல்றாரு இதோ உன் கண்ணில் உத்திரம் இருக்கையிலே உன் சகோதரனை நோக்கி நான் உன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுத்து போடட்டும் என்று நீ சொல்லுவது எப்படி கேட்கிறப்ப இல்லையா முதல்ல உத்தரத்தை எடு மாயக்காரனே மாயக்காரனே நம்ம வந்து பெரிய சிலுவை போட்டாலோ நிறைய பட்டம் வச்சுக்கினாலோ இல்லையா பெரிய பதவியில் இருந்தாலோ இது மாறுவதே இல்லை மாயக்காரனே நீ உன் கண்ணில் இருக்கிற உத்தரத்தை எடுத்து போடு பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற திரும்ப எடுத்து போட வகை தேடுவாய் இன்று பலருடைய குற்றங்களை தவறுகளை தப்பிதை மட்டும்தான் பாக்குறது அந்த கண்ணில் இல்லையா ஏதா பண்ணாலும் குற்றம் தான் இல்லைங்களா ஏதோ பண்ணு அது குற்றமா தான் பார்ப்பாங்க எது செஞ்சு பாருங்களேன் எது கொடுத்து பாருங்க ஐயா அப்படி ஏதோ ஏதாவது இல்லையா ஆண்டவர் சொல்ல முதல் நீ உன்னை பார் உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை பார் உன்னுடைய பார் உன்னுடைய முரண்டாட்டத்தை பார் உன்னுடைய பார் உன்ன புத்தியை கெட்ட செயலை பார் கர்த்தர் உன்னை நம்பி இந்த அளவுக்கு உயர்த்தினாரே நீ நன்றி உள்ளவனாய் இருக்கிறாயா நன்றி கெட்டு இருக்கிறாயா எந்த அளவுக்கு படிப்பை கொடுத்து பணத்தை கொடுத்து அந்தஸ்தை கொடுத்து பொருளாதார மேன்மையை கொடுத்து உன்னை உயர்த்தி வைத்திருக்கிறாரே அது ஏற்றவனாய் பாத்திரவனாய் நடக்கிறார் Ya, ya ille ya. Tekrar. அதை விட்டுட்டு வந்ததுக்கு போனது இருக்குது இல்லை குறை சொல்ல வேண்டியது இன்றே நிறுத்து கர்த்தரனை ஆசிர்வதிக்கும் இந்த நாள் முதல் கர்த்தாவே நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள நாங்கள் முற்றுமுடியை கீழ்ப்படியை கற்றுத்தயவுக்கார சோத்திரம் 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 கேட்ட மக்களுடைய வாழ்க்கையில மாற்றம் மறுமலர்ச்சி உண்டாகட்டும் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தான் தெய்வம் நடத்த முடியாய் ஒப்பு கொடுத்து ஜெபுத்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே மேன் கத்தருடைய ஆசியர் பிரைஸ் பிரைசலால்